ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணுவோம். அதுக்கு மொதல் கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணியிருக்கு. காரத்துக்கு பச்சை மிளகாய், அதை நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கியாச்சு. ஓரளவு நல்லா வதங்கின பிறகு நான் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு கேரட்டும் பீன்ஸும் ரெண்டு விசில் வச்சு இறக்கியிருக்கேன். ஏற்கனவே உப்பு போட்டு வச்சது தான். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். இது உடனே அவசரமாக வைக்கணுன்னா அப்படி குக்கரில் வச்சுக்கலாம். அப்படி இல்லையா நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சிட்டோம்னா வெந்துக்கிடும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ கடைசியாக தேங்காய் பூ திருவி அதில் போட்டு ரெண்டு செகண்ட் நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.